ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் KS Venkat. இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளாண்டப்பன், அதாவது பெருமாள் கோயில், ஒவ்வொரு புரட்டாசி மாதமும் பார்த்தீங்கன்னா மூணாம் சனி வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போவோம். ஸோ ஒவ்வொரு சனியும் எல்லாமே வருவாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு சனியை வந்து தேர்ந்தெடுத்து மொத்தம் ஒரு 5 சனி வந்து வருவாங்க. நம்ம மூணாம் சனி தான் எப்போ வருவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் KS. இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய வெள்ளாண்டப்பன் கோயில். அதாவது புரட்டாசி மாதம் மூணாம் சனி தான் கூட்டம் அங்கே வந்து ஜாஸ்தி, விசேஷமும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நம்ம வெள்ளிக்கிழமை நிறைய பேர் வெள்ளிக்கிழமை தான் போவாங்க. நம்ம நேற்று மழை வந்ததுனால நேற்று போக முடியல. சனிக்கிழமை தான் காலையில் கிளம்பி இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ வெள்ளாண்டப்பன் ஆண்டவனை வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ வீடியோஸ் வந்து அப்படியே தொடர்ந்து அப்படியே பார்த்துட்டே இருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வழி அப்படியே வழி போகிற வழி அந்த கோயில் எல்லாமே உங்களுக்கு வந்து அப்படியே காமிக்கிறேன். எல்லாம் கோயிலேருந்து போயிட்டு ரிட்டர்ன் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆட்டோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த மலையில வந்து நடந்து போவாங்க. இப்போ ரோடு வசதி இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 2 வீலரு 4 வீலரு எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாங்க. பிக்கப்பு இந்த மாதிரி வண்டியில தான் போக முடியும். ரோடெல்லாம் இங்கே நல்லா இருக்கு. மேலே போக போக இந்த கல் இந்த மாதிரி ரோடு தான். இன்னும் ரோடு வசதி இன்னும் அந்த அளவுக்கு நல்லா பக்காவாக அமையல. நல்லா ஜாலியாக வந்து நடந்துட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா நேற்று போனவங்க அழகா பார்த்துட்டு நடந்தே வந்துட்டு இருக்காங்க. இதுதாங்க இங்கேருந்து ரோடு கொஞ்சம் சரியில்லைங்க. போகிற வரைக்கும் கோயில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். நல்லா இதாவது பரவாயில்ல, கொஞ்சம் கல் போட்டிருக்காங்க. இதெல்லாம் மேலே போக போக எல்லாம் குழி கொஞ்சம் இதாக இருக்கும். பார்த்து தான் போகணும். எல்லாமே நடந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக எல்லாம் நேற்று போனவங்க அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே எல்லாம் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே டூ வீலர் தாங்க. முன்னெல்லாம் நடந்து தான் போகணும், வழியே கிடையாது. இப்போ எல்லாம் டூ வீலர், பெரும்பாலும் டூ வீலர் அதிகமாக வந்து மலை வரைக்கும் போகிறதுனால டூ வீலர் தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க எல்லாமே. ஸோ டைமிங்க்கு வந்து போயிட்டு வர முடியும். இப்போ வசதி கொஞ்சம் இருக்குது, அந்த அளவுக்கு வசதி. முன்னெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை போயிட்டு சனிக்கிழமை தான் வீட்டுக்கே போவோம். ஒடுக்கத்தூரில் வந்து பொறி வாங்கிட்டு மலைக்கு போகணும். அதுதான் ஐதீகம். பெருமாள் கோயில், வெள்ளாண்டப்பன் கோயில்.
இதுதாங்க ரோடு. இதெல்லாம் வந்து ரோடு நல்லா இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் மேலே போனாதாங்க ரோடு. லாஸ்ட் மலை ஏறும்போது தான் ரோடு ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்கும், மண்ணாக இருக்கும். அங்கே மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது கூட ஒரு நல்லா இருக்குங்க, சூப்பராக. பாருங்க, நல்லா கோல் வச்சு அழகாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் ஃபேமிலியோட வந்து இந்த கோயிலுக்கு வந்து நடந்து வந்து இடையில போண்டா கடை எல்லாமே இருக்கு பாருங்க. ஜம்முன்னு நிறைய பேர் வருவாங்க. பெங்களூரு இந்த பக்கம் நிறைய அந்த ஸ்டேட்ல இருந்து கூட வர்றாங்க நிறைய பேர். குடும்பத்தோட டூ வீலர்ல பாருங்க, அழகா போயிட்டு அழகா வந்துட்டு இருக்காங்க ஜம்முன்னு. ஒரு நாள் பயணம் அருமையா இருக்கும். நல்லா ஜாலியாக நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தால் நல்லா சூப்பராக இருக்கும். வெள்ளிக்கிழமையாக வரணும். வெள்ளிக்கிழமையாக வந்துட்டு அழகாக வந்து ஒடுக்கத்தூரில் வந்து அப்படியே சுற்றிட்டு அப்படியே பொரியெல்லாம் வாங்கிட்டு ஜம்முன்னு அப்படியே நடந்து வந்தால் ஒரு நாள் நைட்டு வந்து மேலே மலையில் தங்கணும். மேலே மலையில் தங்கி பார்த்தீங்கன்னா அங்கே நைட்டு இருந்துட்டு காலையில் விடிகாலம் வந்து பூஜைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போகணும். ஸோ நம்ம இப்போ ஒரு பாதி தான் வந்திருக்கோம். இங்கே கொஞ்சம் சம நிலப்பரப்பு, இங்கே வந்து மேலெல்லாம் வில்லேஜஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த வில்லேஜஸ்லாம் கடந்து அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டு மலை வந்து நம்ம வந்து போகணும். ஸோ இங்கே நிறைய கடையை வந்து பார்க்க முடியும் நம்மளால். இங்கே இருக்கிற மக்கள் இன்னைக்கு அந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை நிறைய மக்கள் வந்து போக்குவரத்து இருக்கும்ல, அதனால சின்ன சின்ன கடைகள்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ போண்டா கடை, இந்த கூல்ட்ரிங்க்ஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து நிறைய வந்து வச்சுருப்பாங்க. இதெல்லாம் அந்த இங்கே பார்த்தோன்னா பெரும்பாலும் வந்து சாமை தாங்க. சாமை தான் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக இதை பார்க்க சாமை தான் வந்து நம்ம பயிர் பண்ணுறதை பார்க்க முடியும் ஃபுல்லாக.
இங்கே இந்த வில்லேஜை தாண்டி தான் நம்ம வந்து அதான ஒன்று இன்னும் ஒரு 2 மலை போகணும், மேலே ஏறணும். அந்த மலை தான் இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் அடியில் போயிட்டு கொஞ்சம் வண்டி ஆஃப் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் இருந்து தான் போகணும். நீங்களாம் எந்த ஊர் பாப்பா? அந்த பாப்பாலாம் பேரே சொல்ல மாட்டேது, ஊரும் சொல்லலை. அப்பா வண்டியில் இடுப்பே போச்சுங்க. டங்கு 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 டங்குன்னு அப்படியே தூக்கி தூக்கி போடுதா. கஷ்டம் தாங்க வந்து போகிறது. ஆமாம், இங்கே பாருங்க, அங்கே ஒரு பெரிய பள்ளம். இதை தாண்டி தான் ரோடெல்லாம் ஓரளவுக்கு கிளியர் பண்ணியிருக்காங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. மழை பெய்யலாம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். தம்பி ஹாய் சொல்லு தம்பி. Hi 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 hi. வாங்க வாங்க ஹாய் ஹாய்.
அந்த போய் வரும்போது.
ஆ ஆ அழகா பாருங்க, எல்லாம் எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க ஜம்முன்னு. எல்லாம் நேற்று போனவங்களா? Okay okay. எந்த ஊர் ப்ரோ? ஓகே ஓகே சரி சரி. Okay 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 okay. KS Venkat, KS Venkat. அப்படியே சொல்லுங்க ப்ரோ. நீங்கள்லாம் ஒரே ஊரா bro? Okay okay, thank you thank you. இங்கே ஒரு குட்டி ஆறு பாருங்க, மண்ணெல்லாம் வந்து கழுவிட்டு இங்கே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. இது சின்ன ஒரு ஓடை தான். சரியான மேடுங்க, செம்ம மேடு. இப்போ வந்து கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோங்க. இப்போதான் மலை ஏற போகிறோம். ஸோ அந்த ரோடு தான் லாஸ்ட் ரோடு இது. இந்த ரோடு முடிந்த உடனே பார்த்தோன்னா மலை ஏறுறது தான் கடைசி மலை. அந்த மலை கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கும். நடந்து போனால் ரொம்ப கஷ்டப்படுவோம். சின்ன வயசுலலாம் அந்த ஒரு மலை ஏறுறதாங்க பெரிய சிரமமாக இருக்கும். இப்போ வண்டி அப்பெல்லாம் நடந்து தான் போகணும். ஸோ ரொம்ப நல்ல ஒரு மலைன்னு கூட சொல்லலாம். எப்படின்னா நல்லா மூச்சு வாங்கும், உட்காந்து உட்காந்து தான் போகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மலை.
வண்டியே வந்துட்டே இருக்கு, நிறையா வண்டி பாருங்க. இப்போ மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக நைட்டெல்லாம் மழை பெஞ்சிக்குது, ஃபுல்லாக ஈரம், ஃபுல்லாக செம்முன்னு. அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டணும். ஓரளவுக்கு பரவாயில்ல தான் சொல்லுவேன். இப்போ மழை இல்லை, காலையில் மழை பெஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இது போயிருக்கவே முடியாது. ஸோ மழை இல்லாதனால ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ரோடு எப்படி இருக்குது பாருங்க, ஃபுல்லாக வந்து சேறு ஆகிட்டு இருக்குது ரோடெல்லாம். ஃபுல்லாக அந்த ஃபோர் வீலர் போய் எல்லாமே அந்த மாதிரி சேறு ஆகி வில்லேஜஸ் எல்லாம் எப்படி தெரியுது பாருங்க. அருமையான இடங்க, பச்சை பசேல்னு எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. மக்கள் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளாண்டப்பன் கோயிலை வந்து அடைந்து விட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் கோயில் எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். நேற்று ஜனம் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருக்குது ஃபுல்லாக, மலை ஃபுல்லாக. நாங்கள் இப்போ தான் அப்படியே வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு மெதுவாக அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம் சாமி கும்பிடலான்ட்டு. எங்கள் மச்சான்லாம் இப்படியே குறுக்கு வழியாக வந்தாங்கப்பா. அப்படியே பாரு உக்காந்துட்டு பாரு. அஸ்வின் எல்லாம் பாரு, இங்கே பாரு ஏற முடியாம வந்து. அஸ்வினே பாய் சொல்கிறா, அஸ்வின் பாய் சொல்ல, பாய்.
பாய் பாய் காட்டு, பாய் காட்டு,
Hi hi hi, super.
Hi சொல்லு. கை வாயில் இது கை.
அஸ்வின் யாரு? எங்கடா வந்திருக்க அஸ்வின்?
கோயிலுக்கு, கோவிந்தா கோயிலுக்கு வந்துக்கிற சொல்லு.
கோயிலுக்கா? சாப்பாடே இல்லை பத்தியா, அப்படியே பண்ண கூட்டின்னு போக வேண்டியதான் ஒன்று.
ஜெரிக்கு போன் வந்துட்டான். அவங்க பையனுக்கு தான் நான் என்னத்துக்கு போவேன்?
மலையில பாருங்க, இவ்வளோ உச்சியில இருக்கும் மலையில.
லாரி போ, லாரி மாடிச்சு, அது எப்படி போகுதுன்னு தெரியல.
சு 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 ஜனங்க பாருங்க, எவ்வளோ ஜனம் நிற்கிது பாருங்க.
அவங்க போறாங்களா மட்டும் போட்டான்.
கோயில் அந்த பக்கம் இருக்குது, சாமி அந்த பக்கம் இருக்குது. அப்படியே போயிட்டு சாமியை பார்ப்போம். ஒரு ஜுனை இங்கே தான் வந்து எல்லாமே கை காலெல்லாம் கழுவாங்க. ஸோ அந்த ஜுனையை தான் பார்க்க போகிறேன் இப்போ. மெதோ மெதோ போங்க. அஸ்வினு அஸ்வினு, இதுதான் அந்த தீர்த்த சுனைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல வந்து நாமெல்லாம் போடுவாங்க. ஸோ அந்த இடத்துல நாமம் போட்டுட்டு நீங்கள் கை காலெல்லாம் கழுவிட்டு அப்படியே சாமி கும்பிட போக வேண்டியது தான். மச்சான் இலை வாழையா தலை வாழையாடையோட வந்திருக்கா? சாப்பாட்டுக்கா படையல் போகிறதுக்கா? ஓ அப்படியா, சரி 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 சரி. பாருங்க தண்ணி அப்படிதான், என்ன பண்ணுறது, எவ்வளோ ஜனம் வந்து போதில்ல, அதனால் அப்படி தான் இருக்கும்.
அந்த இடத்துல வந்து நாமெல்லாம் போட்டு அந்த கல்லில் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அங்கே நாம போட்டு அப்படியே கோயிலுக்கு போவோம் நம்ம. மச்சான் அப்படியே குறா கொஞ்சம் அப்படியே தலைக்கு தொளிச்சிக்கிறான். அப்படியே தண்ணி குறா அப்படியே தொளிச்சிக்கிறேன் நான்.
இருத்தல
அவ்வளோதான் அவ்வளோதான். ஒரு வழியா நாம் போனவா இங்கே கல்லாண்டுக்குது போட்டுக்கலாமா? எங்கே போடலாம்?
இது கூடடா ஊதுபத்தி குச்சி தான் போடுறா, ஊதுபத்தி குச்சி தான்.
ஐஸ்கிரீம்
நெருப்பட்டி குச்சி எடுத்துக்கூடா.
மச்சான் எனக்கு எனக்கு கொடுக்குறியா கொடுக்க மாட்டியா?
ரோடு பத்தியாடா. ஏ குரா ரவி, டேய் நீ அதுக்கு மேல இருக்கிறடா.
அதில் ஒரு
நான் மச்சான் தான்.
சூப்பர் பாரு. நாம
ஏய் இது கட்டுறா குங்குமம். இந்த கரைச்சிட்டுடா. டேய் வாடா. ஆ ஆ சும்மா இது பண்ணு கிடக்குறா.
கறி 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 வை.
ஏய் இதெல்லாம் வாங்க.
மாம்சம் வச்சிட்டியா? போடு போடு அங்கே போடு.
என்னப்பா எல்லடா வந்துக்கிறீங்க?
கோவிந்தா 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 கோவிந்தா. எல்லாம் நீட்டா இல்லை கோவிந்தனுக்கு?
மச்சான் இரு மச்சான். கோயிலுக்கு போற போறீங்க.
எல்லாம் கோவிந்தனுக்கு நீட்டா.
இல்ல இல்ல இல்ல. நஸ்கி
இங்க இல்லையா, இங்க இல்லையா? நீ
நீ இருக்கிறது லேட் ஆகுது.
இழுக்கா ஈராடா எட்டாடா ஏன்டா எம்மா ஆத்திரம் டேய்.
ஏடா வந்த ஏடா அவசரம் உனக்கு?
திரும்பிடா திரும்பிடா.
முன்னாடி
கோவிந்தன் போடுறா.
இருமாமா சொன்னா.
கோவிந்தா கோவிந்தா
அடா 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 அரைச்சிட்டாடா கிரேட் விட்டு.
இந்த போற போற.
கோவிந்தா கோவிந்தா.
ஏதோ போற போற டேய்.
இங்க காட்டுறா மச்சான், மூஞ்சி காமிடா.
இல்ல
டேய் மூஞ்சி காமிடா. ஐயா ஐயா.
அப்படியே ஆணையுமே வந்துங்க.
பொரி மூட்டைகள்.
நாங்க நான் போறதா எடுப்பா. என்னப்பா நீங்களே ஏத்துங்க. நீங்களே மாத்தி மாத்தி எடுத்து போகுது.
கோவிந்தம் போடுங்க கோவிந்தம் போடுங்க.
கோவிந்தா கோவிந்தா கோயில்தா. அவனுக்கு இல்லையா? அஸ்வினுக்கு இல்லையா? அஸ்வின்
அஸ்வினுக்கெல்லாம் இழுத்தாச்சு.
மேலே இல்லையா கையா கீழே.
ஓ இன்னும் இது இழுக்கலையா? கோவிந்த
அவனை எடுப்பா, அவனை எடுப்பா.
அவனெல்லாம் எடுத்தாச்சு. அவன இன்னும் எத்தனை முறை எடுக்கிறது?
இல்ல கேட்க எவ்வளவு பாக்குறீங்க?
ஜூம் ஜூம் வைக்கிறான். ஆயா போங்கய்யா உடியா. நல்லா நல்லாச்சு சூப்பரா.
கைக்கு வாய்க்கு செம்ம சண்டை விட்டுக்கிறான் அவனே.
கோவிந்தா போடுறா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
தண்ணி யார கட்டி கோயிந்தா போட்டுதான் வரத்தாங்க.
ஐஸ்கிரீம் தின்றதுல ரொம்ப குறியாக்குறான்.
சாப்பிட்ற சாப்பிட்ற. டேய் வாழ டேய். டேய் திரும்பிடுறா வாழ பார்த்தாலடா.
எல்லாரும் நல்லா ஜெகஜோதியா இருக்காப்புல.
இது வாங்கிக்கலாம்.
மேலே மேலே கொட்டி விட்டுரு மச்சான். இது கோயிலில் இருக்கக்கூடிய கிணறு. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இது கிணறு, கோயிலில் இருக்கக்கூடிய கிணறு. நம்ம ஆல்ரெடி அங்கே ஒரு சொன்ன பார்த்தா அங்கே தண்ணி இருக்குது. ஸோ சாங்கியத்துக்காக இங்கேருந்து தண்ணி எடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க அந்த மாதிரி. அப்பா இப்போ நம்ம சாமி பார்க்க தான் போயிட்டுருக்கோம்.
பிள்ளையார் கும்பிட்டு வந்துட்டியா?
சாமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மலை மேலே நல்லா சாய்வான இடத்துல தான் இருப்பாப்புல. ஆல்ரெடி பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். வெள்ளாண்டப்பன் பெருமாள் வந்தவர். நிறைய ஜனம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை இவ்வளோ கூட்டமாக இருக்குது. போன வருஷமெல்லாம் இவ்வளோ கூட்டம் இல்லை, இந்த வருஷம் இவ்வளோ கூட்டம். இந்த கீழே இங்கே பக்கம் இறங்க, கீழே இந்த அங்கே இருக்காங்க. ஸோ எங்கேயுமே இடம் இல்லைங்க. ஸோ பத்திரமா இருக்கணும். இங்கே இந்த சாமியை சுற்றி வர்றதுக்கு அழகாக வந்து ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அங்கே மேலே பூ போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேண்டிட்டு அது மேலே போட்டோமா, நம்ம மேலே நின்றுச்சுன்னா வேண்டியதெல்லாம் நடக்கும் அப்படின்றத ஒரு ஐதீகம். ஸோ அதனால தான் மேலே பட்டு கீழே வந்துச்சுன்னா அதை பிடிச்சா அதுவும் நல்லதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போனால் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு போடலாம்.
ஏய், உள்ள எங்கடா போடுவாங்க? பாக்கியா. ஏய், அந்த போய் போறே. டேய், சொல்லுமா. ஏய், இங்க போடு. ஏய் ஏய், ரெண்டு சைடு போறியா? ரெண்டு சைடு. போதுடா டேய் ரவே. டேய் வாடா டேய், கும்பிட்டீங்களாடா? கும்பிட்டு வாடா வாடா. கும்பிட்டீங்களா? வேண்டாம்.
கூர்வே கூர்வே எங்க போறா?
போற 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 போற.
கைஸ், ஒரு வழியாக நம்ம வந்து பெருமாள் கோயில் வந்து பார்த்துட்டு வந்துட்டாச்சு. ஸோ இப்பயும் நிறைய நண்பர்கள் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ கரெக்டாக 1 மணி ஆகுது, இன்னும் போய் தான் இருக்காங்க. நம்ம காலையில் ஒரு 9 மணிக்கு வந்தோம். ஸோ இப்போ தான் ரிட்டர்னு கிளம்பிட்டோம். ஸோ ஒரு வழியாக பரவாயில்ல, வழி ஓரளவுக்கு பரவாயில்ல, சுமாராக இருக்குது. மழை இல்லாமல் இருக்குது, அதனால் கொஞ்சம் சந்தோஷமாக போயிட்டு பார்த்து வந்தாச்சு. கூட்டம் நிறையா இருந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது புரட்டாசி மாதத்தில் ஒரு 5 சனியாக வந்து இது ஒடுகத்தூர்லேருந்து வரணும். நம்ம ஜவ்வாது மலையில் இருக்குது பெருமாள் கோயில், வெள்ளாண்டப்பன் அப்படின்னு பேர். ஸோ நிறைய ஊர்கள்லேருந்து நண்பர்கள் நிறைய வருவாங்க, ஜனங்க வந்து நிறைய வருவாங்க. ஸோ ஐதீகம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒடுக்கத்தூர்லேருந்து பொரியெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து படைப்பாங்க. அதுதான் வந்து இங்கே ஸ்பெஷலு. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.